கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது, பணக்காரன் பரலோகம் போக முடியுமா? ஏனென்றால் இந்த பூமியில் வாழ்கிற மனிதனுக்கு வாழ்க்கைக்கு பணம் தேவை. ஆனால் பணக்காரன் பரலோகத்துக்கு போக முடியுமா? நம்ம வேத பகுதியில் பார்க்கும்போது மார்க்கு 10வது அதிகாரத்திலே அங்கே 17 முதல் 27 வரை உள்ள அந்த வசனத்திலே அங்கே ஒரு செல்வந்தன், ஒரு பணக்காரன், ஒரு ஐஸ்வர்யவானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு 10வது அதிகாரத்தில் 17வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. பின்பு அவர் புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த காலத்தில் அவர் தன்னுடைய அந்த ஊழியத்தை செய்கிற அந்த நாட்களிலே அநேக ஜனங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலவித அற்புதங்களை எதிர்பார்த்து அவரிடத்திலே பெற்றுக்கொண்டார்கள். சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். மரித்தவர்கள் உயிரோடு எழும்பினார்கள். பிசாசு பிடித்தவர்கள் சுகமடைந்தார்கள். இப்படி அநேக அற்புதங்களை அந்த நாட்களிலே ஜனங்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இங்கே ஆண்டவரை தேடி வந்த ஒரு மனிதன், அவன் ஒரு செல்வந்தன், ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு பணக்காரன். அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து சொல்கிறான், நல்ல போதகரே. அப்ப ஆண்டவர் அவன் எப்படி பார்க்கிறான் என்றால் ஒரு போதகராக, நல்ல போதகராக பார்க்கிறான். நல்ல போதகரே என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான்.
உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ என்ன ஏன் நல்லவன் சொல்ற? தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்கிறார் என்றால், அந்த ஐஸ்வர்யவான், அதாவது அந்த பணக்காரன், ஆண்டவரை ஒரு நல்ல போதகராக, ஒரு போதகராக மட்டுமே அவன் பார்த்தான். ஆண்டவரை ஒரு மனிதராகவே பார்த்தான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னது, தேவன் ஒருவர் நல்லவர். அதாவது போதகர் மேலே உள்ள நம்பிக்கையை விட தேவன் நல்லவர் என்று கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தேவனுடைய அந்த தன்மையை குறித்து, ஒரு மனிதன் தேவனை அறிந்து கொள்வதை குறித்து, ஒரு மனிதன் தேவனை ஏற்றுக்கொள்வதை குறித்து கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவர் இங்கே தேவனை குறித்து சொல்லுகிறார். உடனே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் முதலில் தேவன் ஒருவர் என்பதை சொன்ன பிறகு அந்த மனிதனுக்கு பாவத்தை குறித்து சில கேள்விகளை கேட்கிறார். அதாவது நியாயப்பிரமாண கட்டளைகளிலே, குறிப்பாக 10 கட்டளைகளிலே அங்கே ஒரு 5 கட்டளைகளை 19வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் செய்யாதிருப்பாய், கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, வஞ்சனை செய்யாதிருப்பாயாக, உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அப்போ இந்த காரியங்கள் எல்லாம் நியாயப்பிரமாண கட்டளைகள். அப்போ இது நீ செய்கிறியா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். உடனே அவன் பதில் கொடுக்கிறான், நான் சிறிய வயதிலிருந்தே இவைகளை எல்லாம் செய்து கொண்டு வருகிறேன். அப்படியா? உடனே இயேசு அவனை பார்த்து சொல்றாரு, உன்கிட்ட ஒரு குறை இருக்குது, உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. நீ உன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் விற்று, அதை நீ போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அதாவது ஏழைகளுக்கு கொடு சொல்லிக்கிட்டு சொல்றாரு. அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். இங்கே ஆண்டவர் சொல்கிற காரியம் என்னவென்றால், உன்கிட்ட ஒரு குறை இருக்குது, நீ உனக்கு இருக்கிறத வித்து தரித்திரருக்கு கொடு. ஏன்னா இயேசு அவர் கர்த்தர், அவர் ஆண்டவர். இவனுடைய எல்லா குணாதிசயங்களையும் அவர் அறிந்திருக்கிறார்.
இவன் தான் நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அதே வேளையில் அந்த ஐஸ்வர்யான் சொல்லுகிற காரியத்திலே கர்த்தர் சொல்றார், உனக்கு ஒரு குறை இருக்குது. அப்படின்னா நீ மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம் உனக்கு இல்லை. தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரை நேசிக்கணும். அப்போ மற்றவர்களையும் நேசித்து நம்மிடத்தில் இருக்க செல்வத்தில் முடிந்த அளவு மற்றவர்களுக்கும் அது உதவி செய்வதாக அமைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி கர்த்தர் உன்னிடத்தில் ஒரு குறையுண்டு, நீ தரித்திரருக்கு கொடுக்கிறது இல்லை. அப்ப நீ எல்லாத்தையும் விற்று நீ தரித்திரருக்கு கொடுத்துக்கிட்டு எனக்கு பின்னாடி நீ வா, உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு நீ எனக்கு பின்னாடி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் பாருங்க, ஆனால் அந்த மனுஷன் மிகுந்த செல்வந்தவனாக இருக்கிறான். அதனால அவன் என்ன செய்கிறான் என்று பார்த்தீங்கன்னா 22வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க் 10வது அதிகாரத்திலே 22வது வசனம். அவன் மிகுந்த ஆசி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனமடிந்து துக்கத்தோட போய்விட்டான். அவன் பாருங்க, அவன் மிகுந்த ஆசியுள்ளவன், பெரிய பணக்காரன், மிகுந்த செல்வந்தன், ஐஸ்வர்யவான். அப்படி இருக்கிறவன் அவன் என்ன பார்க்குறான்னா, இந்த வார்த்தையை கேட்ட உடனே மனமடி உண்டாயிற்று. மனமடி உண்டாகி துக்கத்தோடு அவன் போய்விடுகிறான். உடனே துக்கத்தோடு போன பிறகு உடனே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்றாரு, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள். அதான் 23வது வசனத்தில், அப்பொழுது இயேசு சுற்றி பார்த்து தம்முடைய சீஷரை நோக்கி, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாய் இருக்குது என்றார். ஏன்னா ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன் போயிட்டான். அது துக்கத்தோட போகிறான். ஐயோ, செல்வத்தெல்லாம் நம்ம விற்று கொடுத்துடணுமா அப்படின்னு ஒரு துக்கத்தோடு ஒரு கலக்கத்தோடு போகிறான். ஆண்டவர் சீடரை பார்த்து சொல்றாரு, இந்த பணக்கார ஐஸ்வர்யவான் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள போகிறதுக்கு எவ்வளோ அரிதாக இருக்குது பாருங்க, எவ்வளோ கஷ்டமான ஒரு காரியம் சொல்லிக்கிட்டு சொல்றாரு பாருங்க. 24வது வசனத்திலே, சீஷர்கள் அவருடைய வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இவர் எல்லாவற்றையும் விற்று கொடுக்க சொல்றாரு, எப்படி? அதுவும் ஐஸ்வர்யவான்.
இங்கே பரலோக ராஜ்யத்துக்கு போவது ரொம்ப கடினம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு பின்னும் அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, ஏன்னா சீடர்களுடைய ஆச்சரியம் ஆண்டவருக்கு தெரியுது. உடனே சொல்றார், பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு அரிதாக இருக்கிறது. உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவன் நம்பிக்கை எதுல இருக்குது? பணத்தின் மேலே. அவன் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்று வந்தவன், அதற்கான வழியை அவன் என்னிடத்தில் கேட்டவன், நான் அதற்கான வழியை சொன்ன உடனேயே அவன் திரும்பி போயிட்டான், துக்கத்தோட போயிட்டான். பாருங்க எவ்வளவு அரிதாக இருக்கிறது என்று சொல்லி 25ஆம் வசனத்தில் திருப்பி ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும். தேவனுக்கு பிரியமானவர்களே, இங்கே இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்துல நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கான வழியை கேட்டு அவன் வந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அவன் மிகுந்த ஆசியுள்ளவனாக இருக்கிறான். அவன் ஒரு மிகுந்த செல்வந்தவனாக இருக்கிறான், பணக்காரனாக இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் தேவன் யார் என்பதை, தேவன் மாத்திரம் நல்லவர் என்பதை அங்கே அவனுக்கு உணர்த்துவது மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையிலே அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை கடைபிடிக்கிறானா என்று கேட்கும்போது அதையும் கடைபிடிக்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவர் சொல்றார், உன்கிட்ட ஒரு குறை இருக்குது, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அது, அதாவது ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த குணம் இல்லை. நீ அதனால உனக்கு இருப்பதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு என் பின்னாடி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதுவும் சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின்னாடி வா என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம இந்த காரியத்தை பார்க்கும்போது அவன் அந்த செல்வத்தை விற்று தரித்திரத்துக்கு கொடுத்தா அவன் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியுமா? ஆண்டவர் அங்கே அதை வலியுறுத்தவில்லை. அவன்கிட்ட சொல்ற ஒரு குறை மட்டும்தான் இருக்குன்னு சொல்றார். அதாவது நியாயப்பிரமாண கிரியைகளை வைத்து ஒரு மனிதன் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது.
நியாயப்பிரமாணம் மனிதனுடைய பாவத்தை உணர்த்துகிறது. இங்கே அந்த மனிதனுக்கு 19ஆம் வசனத்திலே ஆண்டவர் கேட்ட கேள்வியிலே 10 கட்டளைகளிலே 5 விதமான கட்டளைகள் அங்கே இருக்கிறது. அப்ப அது பாவத்தை உணர்த்துகிறது. ஆனால் அதே வேளையிலே ஒரு மனிதன் பாவத்தை உணர்ந்தவனாக இருக்க வேண்டும். தான் ஒரு பாவி என்ற உணர்வு வேண்டும். ஆனால் இவன் என்ன சொல்றான்? நான் எல்லா கட்டளைகளை நான் கடைபிடித்து வாழ்கிறேன் என்று தன்னை ஒரு நீதிமானாக அவன் அறிமுகப்படுத்துகிறான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்துல தன்னை ஒரு நீதிமானாக அவன் காண்பிக்கிறான். ஆனா பழைய ஏற்பாட்டுடைய முறைமையின்படி நாம் பார்க்கும்போது தேவன் நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது, அதாவது மனிதர்கள் நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது தேவன் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆனா புதிய ஏற்பாட்டு முறைமையின்படி நாம் பார்க்கும்போது இந்த செல்வம், இந்த பணம், அதாவது இந்த செல்வத்தை ஒரு மனிதனுடைய விசுவாச பரீட்சையாகவே அதை வைக்கிறார். அதனால்தான் அந்த செல்வந்தனை பார்த்து அவர் கேட்கிறார், உங்ககிட்ட இருக்கிறத, உங்ககிட்ட குறை இருக்குது, என்னால் இருக்கிற செல்வத்தை விற்று தரித்திரருக்கு கொடு என்று அவர் ஒரு பரீட்சை வைக்கிறார். அப்ப ஆக எனக்கு அன்பானவர்களே, அப்ப உண்மையிலேயே அவன் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவனாக இருந்தால் நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன். ஏன்னா அவன் என்ன சொன்னான்? நல்ல போதகரே அப்படின்னு சொன்னான். அப்ப நீங்க நல்ல போதகர், நல்ல எனக்கு ஆலோசனை தந்திருக்கிறீங்க, நான் வித்து தரித்திரருக்கு கொடுங்கன்னு சொன்னா அப்ப ஆண்டவர் என்ன சொல்லிருப்பாரு? பரவாயில்ல, உன் விசுவாசம் மிகவும் பெரியது என்று சொல்லி அவர் ரட்சிப்புக்கான வழியை சொல்லியிருப்பார். ஆனா இவன் வந்தது என்ன? தன்னிடத்தில் செல்வம் இருக்கிறது, தான் ஒரு நீதிமானை போல இருக்கிறோம், அப்ப இன்னும் ஏதாவது ஒரு வழி இருந்தா நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரித்து விடலாம், அதாவது கிரியையினாலே நித்திய ஜீவனை சுதந்திரித்து விடலாம் என்று நினைத்தான். கிரியையினாலே ஒரு மனுஷன் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. ஒரு மனிதன் தேவன் மேல வைக்கிற விசுவாசத்தினுடைய அடிப்படையிலே, தேவனுடைய கிருபையிலே, அதே வேளையிலே தேவன் கொடுக்கிற கிருபையிலே அவன் அதன் மேல் விசுவாசம் வைக்கும் போதுதான் நாம ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆனா இந்த தேவன் மேல விசுவாசம் வைக்காம தன்னுடைய கிரியையினால அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அந்த மனிதன் நினைத்தான். ஆனா அவனுக்கு தடையாய் இருந்தது அந்த கிரியை மட்டுமல்ல, அவனுடைய செல்வம், செல்வத்தின் மேல் உள்ள ஆசை. ஆண்டவர் சொன்னார், விற்று தரித்திரருக்கு கொடு. அப்ப நான் விற்று தரித்திரருக்கு கொஞ்சம் கொடுக்கிறேன் அப்படியா சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லலை. அப்போ இதுல இருந்து நம்ம எதை பார்க்கிறோம்? அந்த செல்வந்தன், அந்த பணக்காரன், அவனுக்கு நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதை விடவும், அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதை விடவும், தேவன் மேல விசுவாசம் வைப்பதை விடவும், தான் தன்னிடத்தில் இருக்கிற செல்வமே அவனுக்கு உயர்ந்ததாக தெரிகிறது. அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதனிடத்தில் செல்வம் இருப்பது தவறல்ல. ஒரு மனிதன் பணக்காரனாக இருப்பது தவறல்ல. ஆனா அந்த மனிதன் பணத்திற்கு மேலே ஆசைப்படக்கூடாது. அந்த மனிதன் பணத்துக்கு முதலிடம் கொடுக்கக்கூடாது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அவனுடைய முழு விசுவாசமும் கர்த்தர் மேல இருக்க வேண்டும். அவனிடத்தில் ஆஸ்தி இருந்தால் கர்த்தர் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார் என்று அவன் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராக இருக்க வேண்டும். அதே வேளையிலே அந்த ஆஸ்தியை முடிந்த அளவு நல்ல காரியங்களுக்காக, நன்மைகளுக்காக கொடுக்கிறவனாகவும் இருக்க வேண்டும். அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, செல்வந்தன் பரலோகத்துக்கு போறது அரிதான காரியம் என்று கர்த்தர் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. இந்த பண ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கும்போது அவனுடைய இதயத்துல தேவன் இடம் பிடிக்கிறது இல்லை, தேவனுக்கு அவன் இடம் கொடுக்கிறது இல்லை. ஆனால் தான் கர்த்தர் சொன்னார். அப்ப நாம எதை கற்றுக்கொள்கிறோம்? செல்வம் இருந்தா எல்லாரும் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு இல்லை. ஆனா செல்வம் இருந்தால் செல்வத்தின் மேல் ஆசை உள்ளவர்கள் பரலோகத்துக்கு போக முடியாது. கர்த்தர் மேல ஆசையா இருக்கிற செல்வந்தன் பரலோகத்துக்கு போக முடியும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவன் பரலோகத்துக்கு போக முடியும். இங்கே ஆண்டவரை தேடி வந்த அந்த செல்வந்தன், அந்த ஐஸ்வர்யவான் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்திருந்தால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்திருந்தால் அவன் பரலோகத்துக்கு போக முடியும். அப்ப ஆகவே பரலோகத்துக்கு போவதற்கு பணம் ஒரு பொருட்டான காரியம் அல்ல. பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசம்தான். இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார் என்று ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து தன் பாவத்தை அவரிடத்தில் அறிக்கையிட்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் அவன் பரலோகம் போக தகுதியுள்ள மனிதனாக மாறிவிடுகிறான். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை விசுவசிங்க, பணத்தை விசுவசிக்காதீங்க. இயேசுவுக்கு முதலிடம் கொடுங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை உங்க இதயத்துக்குள்ள வைங்க, இயேசுவை உங்க இல்லத்துல வைங்க. இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்கள் அவருக்குள் வாழும்போது நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களாக மட்டுமல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாகவே இருப்பீர்கள். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்குள் வாழுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.